நானும் அவளும் சிறுவயதிலிருந்தே நல்ல நண்பர்கள். ஆண்கள் பெண்கள் என்று எங்கள் குழுவில் கிட்டத்தட்ட 10 பேர் இருப்போம். ஆனாலும் அவளும் நானும் உட்பட இன்னும் 3 பெண்கள் மிகவும் நெருக்கமாக அதிக புரிந்துணர்வோடு இருப்போம். எங்களது குடும்ப சூழல், நாங்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள், எதிர்கால கனவுகள் என்று எங்கள் எல்லோருக்கும் எல்லோரையும் பற்றி எல்லாமும் தெரியும். ஒரு வீட்டு சாப்பாட்டை எல்லோரும் பிரித்து சாப்பிடுவோம். வகுப்புகளுக்கெல்லாம் பெரும்பாலும் சேர்ந்தேதான் செல்வோம். வீடுகளில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேரும் பொழுது எல்லாவற்றையும் மறந்து அவ்வளவு சந்தோஷமாக இருப்போம். பாடசாலையின் விளையாட்டுப் போட்டி, வகுப்பாசிரியரின் திருமண நிகழ்வு, கல்வி சுற்றுலா, நவராத்திரி விழா என்று பாடசாலையில் நடைபெறும் எல்லா நிகழ்வுகளிலும் ஒன்று விடாமல் சேர்ந்தே கலந்து கொள்வோம். எங்களுடைய படிப்பு, பரீட்சை, பெறுபேறு, எதிர்காலம், பல்கலைக்கழகம், தொழில் என்று எங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்தது. அதற்காக நாங்கள் நிறைய முயற்சிப்போம், அதிகம் படிப்போம். கற்றல் விடயங்களில் ஒருவருக்கொருவர் உதவியாக இருப்போம். நிறைய பகிர்ந்து கொள்வோம். பரீட்சை காலங்களில் எல்லோரும் ஒன்று கூடி ஒரே இடத்தில் ஒற்றுமையாக படிப்போம். எங்கள் ஐவரிலும் அவள் படிப்பில் கெட்டிக்காரி. வகுப்பில் ஆசிரியர் விளங்கப்படுத்தி விளங்காதவை கூட அவள் விளங்கப்படுத்தும் பொழுது சிறப்பாக விளங்கும். அவள்தான் எல்லா வகுப்புகளில் உள்ள பிள்ளைகளிலும் முதலாம் பிள்ளை. படிப்பு தவிர்த்து விளையாட்டு, கலாசார செயற்பாடுகள், போட்டிகள் அனைத்திலும் மிக திறமையானவள். அவளுக்கு நிறைய நிறைய கனவுகள் இருந்தது. அதில் தான் படித்து சட்டத்தரணி ஆக வேண்டும் என்பது அவளுடைய மிகப்பெரிய ஆசை, அவளுடைய மிகப்பெரிய லட்சியம் என்றே கூறலாம். அதனால் உயர்தரத்தில் கலைப்பிரிவை தேர்ந்தெடுத்து கற்றாள். மிகச் சிறப்பாக படித்தாள். விடாமுயற்சி செய்தாள். இரவு பகலாக கண் விழித்து படித்தாள். தன்னை ஒரு சட்டத்தரணியாகவே கற்பனை செய்து கொண்டு வந்தாள். 3 வருடங்கள் விழித்திருக்க கரைந்தது. பரீட்சை நாளும் வந்தது. எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக தைரியத்தோடு பல கனவுகளை சுமந்து கொண்டு பரீட்சை எழுதினோம். நாட்கள் பல கழிந்தன. பெறுபேறுகள் வெளியாகின. அவளை தவிர எங்கள் எல்லோருக்கும் மிகச் சிறப்பான பெறுபேறு கிடைத்தது. ஆனால் எங்கள் யாராலும் அதை கொண்டாட இயலவில்லை. அவளோடு சேர்ந்து நாங்களும் அவளது குடும்பமும் இடிந்து போனோம். அவளது தோல்வியிலும் எங்கள் முன்னேற்றத்தில் எங்களோடு நின்றாள்.
அவள் கனவின் மேல் வைத்திருந்த காதல் எங்கள் எல்லோரோடும் சேர்ந்து அவளும் பல்கலைக்கழகத்திற்கு விண்ணப்பித்தாள். பல்கலைக்கழகத்திற்கான தெரிவு பட்டியல் விவரம் வெளியானது. ஏதோ ஒரு நப்பாசையில் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ஏக்கத்தோடு என் தொலைபேசியில் அவள் இலக்கத்தை சரிபார்க்கச் சொன்னாள். அவளது ஏக்கங்கள் சுக்கு நூறாக என் தொலைபேசி திரையில் சிதறிக் கிடப்பது என் கண்களுக்கு தெரிந்தது. ஆனால் அதை அவளிடம் என் வாயால் சொல்லும் தைரியம் எனக்கில்லை. தொலைபேசியை அவளிடமே நீட்டினேன். அவள் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இமைகளை மெதுவாகச் சிமிட்டி உதடுகளால் மெலிதாக புன்னகைத்தாள். பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான எங்கள் அனைவரையும் அணைத்து வாழ்த்தி விடை பெற்று திரும்பி நடந்தாள். அவள் நின்ற இடத்தில் ஒரு சூடான கண்ணீர் துளி உதிர்ந்திருந்தது. நன்றி.